نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ما بعد، إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. كلا إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق. رب زدني علما، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم آت نفسي تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها مولاها. يا حي يا قيوم برحمتك أستغيث أصلح شأني ولا تكلني نفسي طرفة عين. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு உரித்தாகட்டுமாக. அவன்தான் அகிலங்களையும் படைத்து பரிபாலித்து நிர்ணயம் செய்து நிர்வகித்து வருகின்றவன். அவன் நமது பிறப்புக்கும் இறப்புக்கும் சொந்தக்காரனாகவும் இருக்கிறான். சலாமும் சலவாத்தும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், கண்ணியத்துக்குரிய அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், சஹாபாக்கள் மீதும், தாபீன் தப தாபீன் அவர்கள் மீதும், நல்லவர்கள் அனைவரும் மீதும், நம்மின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாகவும், அல்லாஹ்வின் பயத்தை எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்தவனாக இந்த ஜுமா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு தாலா சூரே கியாமாவில் இருபத்தி ஆறிலிருந்து முப்பது வசனங்கள் வரைக்கும் மரண நேரத்தில் என்ன நடக்கும், அந்த மவுத், அந்த நேரத்தில் நமக்கு என்ன மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும் என்பதாக அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் நமக்கு உபதேசம் செய்கிறார்.
கல்லா இதா பலகத்தி தராகிய வகீல மன் ராக். அல்லாஹ் தஆலா சொல்றான், எப்பொழுது இந்த மரணம் அவர்களின் தொண்டை குழாவில் நுழைந்து விட்டதோ, அந்த நேரத்தில் இருக்கிறதோ, தொண்டை குழாவில் இருக்கக்கூடிய அந்த சக்கராத்தோட நேரத்தில் இருக்கிறதோ, அப்போ அவன் அழைப்பான். அவங்களுக்கு சமீபமாக இருக்கக்கூடிய மக்களை அழைத்து, எனக்கு மந்திரிப்பதற்காக, என்னை ஓதி பார்ப்பதற்காக யாராவது இருக்கிறார்களா என்று அந்த மனிதன் அழைப்பான். அதுக்கப்புறம் அவனுக்கு தெல்ல தெளிவாக முடி தெரிஞ்சு விடும், என்னது அவனோட முடிவு இதுதான் அப்படின்ட்டு. வதன்னஹுல் ஃபிராக் சொல்லுவாங்க, முடிஞ்சிடும் எனக்கு, அவனுக்கு தெளிவா தெரிஞ்சிடும் அடுத்தது என்னது, அவனோட முடிவு தான். அல்லாஹ் அக்பர். அதுக்கப்புறம் அல்லாஹ் தாலா சொல்றான், அவனோட கண்டை காலோட கண்டை கால் சேர்ந்து விடுமா, அவனோட கண்டை காலோட கண்டை கால் சேர்ந்து விடும். அதற்கப்புறம் அந்த மனிதன் தனது ரப்பு இலா ரப்பி கையௌமைதின் மசாக், அவனோட ரப்பு கிட்ட கொண்டு திருப்பி செல்லப்படும் அப்படின்னு சொல்லி அவன் உறுதியா தெளிவா தெரிஞ்சிடுவான். பாருங்கள் சகோதரர்களே, ஒரு சில காலகட்டங்கள் இருந்தது, இந்த மரணத்தை பற்றி பேசணும், இந்த மௌத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த தலைப்பு எடுக்காதீங்களே, இதை பற்றி பேசாதீங்களே அப்படின்னு சொல்லி பயப்படக்கூடிய ஒரு காலமாக இருந்தது ஒரு சில காலகட்டங்களுக்கு முன்னாடி. பா மவுத் ஆயிடுவோம்பா, மரணிச்சிருவோம்பா, அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நல்ல காரியங்களை செஞ்சிடலாம்பா, பாங்கலை விட்டுடலாம்பா அப்படின்னா செத்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ இருக்கிற காலம் எப்படி, மௌத்தா போனால் பார்த்துக்கலாம், அதெல்லாம் அல்லாஹு தாலா தண்டிப்பான், நான் நல்லவன் ஆயிடுவேன் எப்போ. பாருங்க சகோதரர்களே, இப்படியெல்லாம் வாய்ப்பு பேசக்கூடிய நாட்களாக மக்களாக மாறிக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த மௌத்தை பற்றி பயம் இல்லை, இந்த மௌத்தை பற்றி அச்சமில்லை. இந்த மௌத் ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலங்கள் முன்னாடி, குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி அவன் நிர்ணயம் செய்ததற்கு பிறகுதான் இந்த மரணம் வரும் என்று பெரும்பாலான மனிதர்கள் நினைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா சொல்றான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத். அல்லாஹு தாலா சொல்றான், நீங்க எங்க இருந்தாலும் சரி, எங்க நீங்க எங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மரணம் வந்து அடைந்தே தீரும். அல்லாஹு தாலா சொல்றான், ஃபீ புரூஜி முஷய்யிதா, நீங்க இரும்பு கோட்டையில அதுக்குள்ள நீங்க போய் உட்கார்ந்துட்டு இருந்தாலும் சரி, நீங்க இரும்பு கோட்டையை செஞ்சுட்டு அதுக்குள்ள நீங்க போய் உட்கார்ந்து இருந்தாலும் சரி, அல்லாஹு தாலா சொல்றா உங்களுக்கு மௌத் வரும். நம்ம என்ன நினைச்சிட்டோம், வாலிபமா இருக்கோம், நல்ல பலமா இருக்கும், நம்ம கிட்ட செல்வாக்கு இருக்கு, நம்ம கிட்ட பதவிகள் இருக்கு, எனக்கு இவ்வளோ சீக்கிரம் மௌத்து வராது அப்படின்ட்டு.
அல்லாஹ் அப்படி கிடையாது சகோதரர்களே. இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் ரெண்டு ஜனாசாவை பார்த்துட்டேன். ரெண்டு ஜனாசா பார்க்கறது பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் ஹரமுக்கு போனீங்கன்னா டெய்லி ஜனாசா வரும். இந்த ரெண்டு ஜனாசால ஒன்று என்னோட உறவு, இன்னொரு ஒரு ஜனாசா ஒரு குழந்தை. அந்த குழந்தை பிறந்து ஒரு வாரம் இஸ்லாத்துக்கு வந்த சகோதரி சகோதரர் ரெண்டு பேர் குடும்பத்தோட இஸ்லாத்துக்கு வந்தவங்க, அவங்களுக்கு பிறந்த குழந்தை ஒரு வாரம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அந்த குழந்தைக்கு மவுத். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ஒரு குறிப்பிட்ட காலம் வரணும், ஒரு குறிப்பிட்ட வயசு வரணும், நான் நிர்ணயம் செய்யும் போதுதான் எனக்கு மவுத் வரும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம். அப்படியா? அந்த குழந்தைக்கு பாருங்க, அந்த குழந்தையோட மவுத்துக்கு கப் அவதுக்கு குளிப்பாட்டி உசூல் செஞ்சு அது கஃனிட்டும் போது அந்த குழந்தையோட முகம் சிரிச்ச முகமாக இருந்தது. நம்மளோட முடிவு எப்படி இருக்கும்? நம்மளோட முடிவு எப்படி இருக்கும்? என்னோட சொந்தக்காரங்களை ஒருத்தவங்க இறந்து போனாங்க, அவங்க வயசாகி முதிர்ந்து போய் இறந்து போனாங்க. மௌத்துக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நீங்கள் பலவீனப்படணும், நீங்கள் பலவீனப்படணும், ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு குறிப்பிட்ட வயசு இருக்கணும், அப்பதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு மௌத்து வரணும்னு சொல்லி எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஆலிமுல் லஸ்ஸாத், உங்களோட ஆசைகளை விழுங்கக்கூடியதுதான் இந்த மௌத். நீங்க உங்களோட கனவு கோட்டைகளை கட்டி வச்சிருக்கீங்க இல்லையா, நம்மளோட கனவு கோட்டைகளை தகர்க்கக்கூடியதுதான் இந்த மௌத். இந்த மௌத் எத்தனையோ பிள்ளைகளை விதவையாக்கிடும். பெரும் சந்தோஷத்தை துக்கத்தில் மாற்றக்கூடியது இந்த மௌத். உங்களோட வியாபாரத்தை நஷ்டத்தில் மாற்றக்கூடியது இந்த மௌத். பெண்களை விதவையாக்கக்கூடியது இந்த மௌத். குடும்பத்துக்கு தகப்பன் இல்லாமல் ஆக்கக்கூடியது இந்த மௌத். அதனால தான் சொல்றாங்க, இந்த மௌத்தை பற்றி நீங்க அதிக அதிகமா நினையுங்க அப்படின்னு. இப்போ அடக்கஸ்தலத்துக்கு கபரஸ்தான் சென்றாலும் அடக்கஸ்தலத்துக்கு சென்றாலும் கும்பலா போறது, கும்பலா வர்றது, தனியா போறது இல்லை. நம்ம இங்க தானே வரணும், இங்க தானே நம்ம வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு உள்ளன உள் உள் உணர்வு இல்லாமல், உள்ளச்சம் இல்லாமல் கபரஸ்தானுக்கு போறோம். அங்க போய் கூட கேலி கிண்டல்.
அங்க கூட போய் கேலி கிண்டல் செய்யறது, விளையாட்டு செய்யறது, அங்க கூட போன் எடுத்து வாட்ஸ்அப்ல ஷார்ட்ஸ் பார்க்கக்கூடிய சமுதாயமா மாறிடுச்சு. மௌத்து பத்தி ஒரு பயம் கிடையாது, ஒரு அச்சம் கிடையாது. நம்ம அல்லாஹ் பக்கம் திரும்பணுமே. அல்லாஹ் தாலா சொல்லிட்டானே அவனோட வசனத்துல, குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், நிச்சயமாக ஒவ்வொரு ஆத்மாவும் யாருக்கெல்லாம் அல்லாஹ் தாலா உயிரை கொடுத்திருக்கிறானோ அவர்கள் அனைவரும் மரணித்து செல்வார்கள். நமது நபிமார்களும் மரணித்தார்கள், நமது சஹாபாக்களும் மரணித்தார்கள், நமது தாய் தந்தர்களும் மரணித்தார்கள். நாமும் ஒரு நாள் மரணிப்போம். அதற்கு முன்னால் நம்மிடம் என்ன கட்டுச்சாதம் இருக்கிறது, என்ன தயாரிப்பு இருக்கிறது? அறிஞர்கள் சொல்றாங்க பாருங்க, நீங்க ஜும்மா தொழுதுட்டீங்களா, அசர் வரைக்கும் உயிரோட இருப்பீங்கன்னு சொல்லி நினைச்சு தொழுவாதீங்க. இதுதான் உங்களோட கடைசி தொழுவைன்னு நினைச்சு நீங்க தொழுவுங்க. உங்களோட இபாதத், ஒவ்வொரு இபாதத்தும் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும் உங்களோட ஒவ்வொரு இபாதத்தும், இதுதான் எனது இறுதி நாள், இது இறுதி வினாடி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இபாதத்தும் இருக்கும். இந்த மரணம்ன்றது எப்படின்னா ஒரு அதிர்ச்சி மாதிரி. எப்படி இந்த மௌத் எப்படி ஒரு அதிர்ச்சி மாதிரி, ஒரு வினாடி அதை விட குறைவா உங்களுக்கு வரும், இருக்கிறது எல்லாத்தையும் முடிச்சிட்டு போயிடும். இந்த மௌத் எப்படி ஒரு அதிர்ச்சி மாதிரி, ஒரு வினாடி அதை விட குறைவாக வரும், உங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் புடுங்கிடி உங்களை முடிச்சிட்டு போயிடும். இதுதான் மௌத். இந்த மௌத்துல இருந்து யாராவது தப்பிச்சிருக்காங்களா? யாராவது தப்பிக்க முடியாம முடியவே முடியாது. பாருங்கள் சகோதரர்களே, கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய நாத்திகன் கூட இந்த மௌத் இருக்கா இல்லையான்னு கேட்டா என்ன சொல்லுவான்? அல்லாஹ் அக்பர். அவனும் சொல்லுவான் மௌத் இருக்கு, மரணம் இருக்கு அப்படின்னு. பாருங்கள் சகோதரர்களே, இந்த மௌத்திலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது சகோதரர்களே. அதனால்தான் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு இபாதத்தும் சரி, இந்த பூமியில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் நீங்கள் மௌத்தை நினைத்து நீங்கள் செய்யுங்கள் என்பதாக கூறினார்கள். இந்த மௌத்து வரும், கண்டிப்பா வரும், எப்போ வரும் தெரியல. பாருங்க, தலகாணியில தலைய தலைய தலகாணியில வைக்கிறோம், திருப்பியும் அந்த தலகாணியில இருந்து நம்மளோட தலை எலும்புன்னு சொல்லி யாருக்கு கேரண்டி இருக்கு சொல்லுங்க? எத்தனை பேர் பார்த்தோம், உட்கார்ந்துட்டே இருந்தாரு மூத்தா போயிட்டாரு, வீட்டுல போய் படுத்தாரு மூத்தா போயிட்டாரு, ஒண்ணுமே இல்லை நல்லாதான் இருக்கு, நெஞ்சு வலி மூத்தா போயிட்டாரு. பாருங்க, நம்மளோட நண்பர் ஒருத்தர் ஒரு சில நாட்களுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஃபஜர் தொழுகையை தொழுதார். வீட்டுக்கு வந்தார், தனது மனைவியோடு பேசினார்.
அவருக்கு உணவு கொடுப்பதற்காக அந்த மனைவி உணவு தயார் செய்தாங்க. நடந்த விஷயம் பாருங்க, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர். நம்மளோட முடிவு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்துங்களேன். உட்கார்ந்தாரு, நெஞ்சு வலிக்குதுன்னாரு. கடைசி அவங்க அம்மா கிட்ட, அவங்க அம்மாவும் அவரும் இஸ்லாத்துக்கு வந்த சகோதரர் தான். ஒரு ரெண்டா நாள் முன்னாடி ஒரு சில சதகாக்களை செய்யறாங்க. அல்லாஹ் அக்பர். பாருங்க அந்த சகோதரனோட இது எப்படி இருந்தது பாருங்களேன், முடிவு எந்த அளவுக்கு அழகா இருந்தது பாருங்களேன். என்ன பார்த்து சொன்னாருன்னு சொல்லி தெரியல, அல்லாஹுல் ஆலம். நெஞ்சு வலிக்குதுன்னாரு, அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொன்னார், ரூ பிரிஞ்சிருச்சு. என்ன தைரியத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த பூமியில. பாவம் செய்யறோம், அநியாயம் செய்யறோம், அக்கிரமம் செய்யறோம், அல்லாஹ்வுக்கு பயப்படுறது இல்ல, வியாபாரத்துல மோசடி, விபச்சாரம், மூத்து வராது. இதுதான் நடந்தது. ஃபஜர் தொழுதாரு, தன்னோட தாயோட பேசினாரு, மனைவி உணவுக்காக சாப்பாடுக்காக அவருக்கு தயார் செய்யறாங்க, நெஞ்சு லைட்டா வலிக்குதுன்றாரு. வயசும் அதிகமெல்லாம் கிடையாது, முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளதான் மூத்தா போயிட்டார். அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அவர்களோட கபரை விசாலமாக்கிட்டோம், அல்லாஹ் தஆலா அவர்களோட பாவங்களை மன்னிக்கிட்டோம். இவ்வளவுதான் மவுத். மௌத்துக்கு பெரிய திட்டம் எல்லாம் வேணாம். நம்ம போடுறோம் இல்லையா இந்த உலகத்துல வாழ்றதுக்காக, இந்த மாதிரி திட்டங்கள்லாம் போட தேவையில்ல. நான் தொழுதுட்டு அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டு வச்சிருப்போம் இல்லையா, பிரியாணி சாப்பிட்டு தூங்கணும்னு, அந்த மாதிரி திட்டம் கூட தேவை கிடையாது. அல்லாஹு தஆலா மௌத்தை கொடுத்துருவான். அதுக்கப்புறம் யாருமே அங்கேருந்து ஏதாவது ஒரு தாமதம் சொல்லிட்டு வர முடியுமா? அந்த மனிதன் கேட்பான், நான் மௌத்துக்கு அப்புறம் அல்லாஹ் கிட்ட போனதுக்கு அப்புறம் யா அல்லாஹ் என்னை திருப்பி அனுப்பிச்சிரு, எனக்கு திருப்பி அனுப்பிச்சிரு யா அல்லாஹ், நான் போயிட்டு இருக்கக்கூடிய பொருளெல்லாம் நான் சதகா செஞ்சுட்டு வந்துடுறேன், நான் உனக்கு வணக்கம் வழிபாடுலாம் சரியா ஒரு ரெண்டு அக்கா தெரியும், அல்லாஹ் தஆலா அனுப்புவானா? அல்லாஹ், அல்லாஹ். எங்க போறோம் சகோதரர்களே? மௌத்தை மறந்தவர்களாக, அலட்சியப்படுத்தக்கூடியவர்களாக நம்ம மாறிட்டோம். ஒரு காலம் எப்படி இருந்து மௌத்தை பத்தி பேசினா மௌத்தை பத்தி பேசாதீங்க, மௌத்தை பத்தி சொல்லாதீங்க, மௌத்தை பத்தி பேசாதீங்க, மௌத்தை பத்தி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி பயம் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, ஒரு தாக்கத்தை மௌத்தை பத்தி பேசினால், மௌத்தை பற்றி சொன்னால், மௌத்தை பற்றி நினைத்தால் சஹாபாக்களோட எப்படி இருந்தது, அப்படியே நெஞ்சு வலி வந்துடும், அப்படியே இறந்துருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை மரணத்தை பற்றி பேசிக்கொண்டு இருக்கும் போது மதீனால மஸ்ஜித் நபவியில அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, சொல்றாங்களா கேட்கிறாங்களா, சஹாபாக்கள் அவங்களோட கண்ணீர்கள் எந்த அளவுக்கு சத்தம் ஆகிவிட்டது என்றால் அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்தது என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்க முடியலையா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் அந்த அளவுக்கு குமுறி குமுறி அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மள இறந்தவர்களுக்கும் நம்ம கண் முன்னாடி யார் இறந்தாலும் நமக்கு அதிலிருந்து பாடம், படிப்பினை, ஒரு உபதேசம் பெறுவதில்லை.
மரணம் என்பது நமக்கு ஒரு உபதேசம் சகோதரர்கள். நம்ம பார்க்கணும் இல்லையா, ஒவ்வொரு மரணமும் அந்த மரணம் நமக்கு என்ன, இந்த உலகத்தோட யதார்த்தத்தை, நம்மளோட முடிவை அல்லாஹ் தஆலா காட்டுறான். நேரடியா கண்ணு முன்னாடி பார்க்கிறோம். நமக்கு மௌத்துக்கு அப்புறம் எந்த ஒரு இதுவும் கிடையாது, முடிஞ்சிருச்சு. நீங்க கட்டின வீடு உங்களுக்கு கிடையாது, நீங்க போட்டிருக்கக்கூடிய ஆடை உங்களுக்கு கிடையாது, நீங்க வாங்கின வாகனம் உங்களுக்கு கிடையாது, உங்களோட பேர்கள் கூட உங்களுக்கு அழைக்கப்படாது. ஜனாசா எப்போ எடுக்கிறாங்கன்னு தான் சொல்லுவாங்க. எப்படி கேட்பாங்க? முகமது இஸ்மாயிலை எப்போ எடுக்கிறாங்கன்னு கேட்க மாட்டாங்க, இந்த ஜனாசாவை எப்போ எடுப்பார்கள் என்பதாக தான் கேட்பார்கள். நம்ம தயாராயிடணும் சகோதரர்களே. அல்லாஹு தாலா எத்தனை காலம் நமக்கு வச்சிருக்கான் தெரியுமா? எப்போ முடிவுன்னு தெரியுமா? நமக்கு முன்னால் வாழ்ந்த முன்னோர்கள் சஹாபாக்கள் எப்படி நம்ம இதுல உடம்புல ஒரு வெள்ளை முடி வந்துருச்சுனாலும் நெக்ஸ்ட் நமக்கு மௌத் வந்துருமோ, மறுமை வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயப்படக்கூடிய காலமா இருந்தது. நமக்கு அலட்சியமாக கடந்துடும். இந்த இதெல்லாம் ஒன்றும் கிடையாது நமக்கு, இதெல்லாம் நமக்கு ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் பாருங்க, அவங்களோட மரண தருவாயில அவங்களுக்கு சொல்றாங்க, தல்பீக் பண்ணப்படுது, அவங்களுக்கு ஆர்வம் ஊட்டுறாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கன்ட்டு. இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் சொல்றாங்க, லா லா லான்றாங்க. என்னடா இவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல சொன்னாரா, லானா இல்ல இல்லைன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சுதாரிச்சுட்டு இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் கிட்ட சொல்றாங்க, நீங்க ஏன் கலிமா சொல்லாம நீங்க லா லா இல்ல இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்ட்டு. அப்போ ஷைத்தானோட வஸ்வாசா அதிகமா இருக்கும். எப்படி ஷைத்தானோட வஸ்வாசா அதிகமா குழப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய நேரத்தில் எப்போ வருவா? குழந்தை பிறந்தவனே அழுவுத. சயின்ஸ் ஒரு விதமா சொல்லுது, குரான் ஹதீஸ் வெளிச்சத்துல என்ன சொல்லுது? எப்போ ஒரு குழந்தை பிறந்தவனே ஷைத்தான் அவனை இணைக்கிறான, இணைத்தோனதான் குழந்தை அழுவுது. அந்த குழந்தை அழுவுது, எதுக்காக அழுவுது? சயின்ஸ் ஒண்ணு சொல்லுது, அதை விட்டுருங்க. குரான் சொன்ன அடிப்படையில் என்ன, ஷைத்தான் அவனை இறுக்கிக் கொள்றான், ஒரு குத்து குத்துறான். இதே மாதிரிதான் இன்னஹு லக்கும் அதுவுன் முபீன், உங்களுக்கு நேரடியான எதிரி யாரு? ஷைத்தான். அந்த ஷைத்தான் என்ன பண்ணுவா? உங்களோட மரண தருவாயத்திலேயே வந்து அவன் குஃப்ரை பத்தி அவங்களுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தான்? நசியத் செஞ்சான். அப்போ இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் என்ன சொன்னாங்க? லா லா இல்ல இல்ல இல்லன்னாங்க. யாருக்கு பதில் அளிக்கல? இங்க கலிமா சொல்லுங்கன்னு சொன்னாங்களே, அவங்களுக்கு இல்ல இல்லன்னு சொல்ல, ஷைத்தானுக்கு இல்ல இல்லன்னு சொன்னாங்க.
என்ன நினைச்சிட்டோம்? ஹத்தையாத்துல கடைசி ஹத்தையாத்துல என்ன ஓதுறோம்? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர் வஅஊது பிக மின் ஃபித்னதி மஸீஹ் தஜ்ஜால். அதுக்கப்புறம் என்ன ஓதுறோம்? வஅஊது பிக மின் ஃபித்னதி மஹியா வல் மமாத். யா அல்லாஹ், குழப்பத்தம். எந்த மாதிரி குழப்பம்? வாழ்க்கையில மரண நேரத்துல எனக்கு ஒரு குழப்பம் வரும் இல்லையா, அந்த குழப்பத்தை விட்டு நீ பாதுகாத்துரு. எத்தனை பேருக்கு துவா தெரியும்? பரம்பரை முஸ்லிம் பாய், எங்க தாத்தா முஸ்லிம், எங்க அப்பா முஸ்லிம், எத்தனை பேருக்கு இந்த துவா தெரியும்? இப்ப நின்று நம்ம கேட்க ஆரம்பிச்சிட்டோம் தொழுகைக்கு அப்புறம் அப்படின்னா எத்தனை பேருக்கு துவா தெரியும்? சரி, துவா தெரிஞ்சாலும் அப்படியே எப்படி மனப்பாடம் பண்ணி ஓட்டிட்டு இருக்கிறோம். எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும்? உள்ளுணர்வு இல்லாம என்ன அல்லாஹ் கிட்ட கேட்கிறோன்னே தெரியாம எப்படி? அல்லாஹ் அக்பர். நம்மளோட முடிவு எப்படி இருக்கணும் சகோதரர்களே? நம்மளோட அல்லாஹ்வோட அடியார்களே, நம்மளோட முடிவு எப்படி இருக்கணும்? அல்லாஹ் நம்மளை விருப்பம் கொண்ட மாதிரி, அல்லாஹு தஆலா நம்மை பொருந்திக்கிட்ட நிலையில, நம்மளும் அல்லாஹ்வை பொருந்திக்கிட்ட நிலையில இல்ல நம்மளுக்கு மரணம் இருக்கணும். பாருங்க, இப்போ கூட ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு மதனி ஸ்காலர், ஒரு மதனி அறிஞர், அவங்களோட மவுத் ஆகுது. ரொம்ப நாள் அவர் நோய் விட்டு இருக்கிறார். எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இப்போ சமீபமா இப்போ கூட அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் இருக்கதான் செய்கிறார்கள். அல்லாஹ் தாலா அவர்களுடைய முடிவை எப்படி ஆக்கியிருக்கிறார் நீங்க பாருங்க. இதுல நமக்கு பாடம் படிப்பின. அவங்க மனைவி சொல்றாங்க, அவரு ரொம்ப நாள் படுத்த படுக்கையோட நோயோட இருக்கிறார். அந்த அறிஞர் நோயோட இருக்கிறாங்க, ஒது செய்யறாங்க. சொல்றாங்க, என்ன ஒது செய்ய வைங்க, நான் பள்ளிக்கு போய் தொழுது ரொம்ப நாள் ஆகுது அப்படின்ட்டு. அவங்க மனைவி சொல்றாங்க, உங்களுக்கு ஏஞ்சி உங்களோட சொந்த சுய தேவையே நிறைவேற்ற முடியல. என்ன சொல்றாங்க? உங்களோட சுய தேவை பேசிக் விஷயமே உங்களால நிறைவேற்ற முடியல, நீங்க ஒது நீங்க ஒது செய்ய வைங்க அப்படின்றாங்க. வீட்லயே சைகையிலேயே தொழுறாங்க, நின்று தொழுறாங்க, உட்கார்ந்து தொழுறாங்க, சைகையிலேயே தொழுறாங்க அந்த அறிஞர். இப்போ சமீபம் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி நடந்தது. சொல்றாங்க பாருங்களேன், அல்லாஹ் அக்பர். அந்த அறிஞர் ஒது செஞ்சதுக்கு அப்புறம் நேரடியா பாக்குறாங்க. யாரை பார்க்குறாங்க? சொல்றாங்க, அவங்க மனைவியோட கையை பிடிச்சிட்டு சொல்றாங்க, நான் மலக்குகளை பார்க்குறேன், அவங்க என்ன சொல்ல சொல்றாங்க, என்ன சொல்ல சொல்றாங்க? ரஜிது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை சொல்றாங்க. அவங்க உயிர் பிரியுது. அவங்க மனைவி கிட்ட கூப்பிட்டு சொல்றாங்க, மலக்குகள் என்னை இதை சொல்ல சொல்றாங்க, நான் இதை சொல்றேன், ரஜிது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நம்மளோட முடிவு நம்மளோட முடிவு எப்படி இருக்கு? இப்படி இருக்கா? நம்ம அல்லாஹ்வை பொருந்திக்கிட்டோமா? அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய கூட்டத்துல நம்ம வருவோமா? அந்த லிஸ்ட்ல நம்ம வருவோமா? சிந்திக்க வேண்டாம் சகோதரர்களே. மௌத்துக்கு அப்புறம் திருப்பி வர முடியுமா? மறு ஒரு ஜென்மம் ஏதாவது இருக்கா? இல்லையா? அல்லாஹு தாலா சொல்றானே, குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத் சும்மா இலைனா துர்ஜவுன். நிச்சயமாக நிச்சயமாக ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்து தீரும். நாம் எங்க மீளுவோம்? நம்ம எங்க மீளுவோம்? அல்லாஹ் பக்கம் தான் திரும்புவோம். அல்லாஹ் பக்கம் தான் திரும்புவோம். எத்தனை வாட்டி அல்லாஹ் தாலா சொல்றான், மத்தாவுல் குரூர் ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாவுல் குரூர். இது ஏமாற்றக்கூடிய மயக்கக்கூடிய அற்ப இன்பத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது இந்த உலகம். எத்தனை வாட்டி அல்லாஹ் தாலா சொல்றான், இது ஏமாற்றக்கூடியது, இது ஏமாற்றக்கூடியது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்றான் நமக்கு. நீங்க இங்க கனவு கோட்டை கட்டாதீங்க, நீங்க உங்களுக்கு மௌத் வரும், மௌத்துக்கு அப்புறம் திருப்பி நீங்க அல்லாஹ் பக்கம் தான் திரும்பணும், உங்களுக்கு கேள்வி கணக்கு இருக்கு. நம்ம அந்த கேள்வி கணக்கு கேட்க கேட்கப்பட்டு அது பதில் சொல்லாம ஒரு அடி கூட நவர முடியாது. எப்போ தெரியுமா மௌத்துக்கே மௌத்து வரும்? மௌத்துக்கே மௌத்து எப்போ தெரியுமா வரும்? அல்லாஹு தாலா நாளைக்கு சொர்க்கவாசிகளை சொர்க்கவாசிகளை ஆக்கிட்டு, நரகவாசிகளை நரகவாசிகளை ஆக்கிட்டு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எழுப்புவான். சஹீஹ் ஹதீஸ் பாருங்க. சொல்லு, ஒரு ரிவாயத்துல வருது, ஆயிரத்துல ஒரு மனிதனை சொர்க்கத்துல எடுங்க, மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மனிதனை நரகத்துல தள்ளுங்கன்ட்டு. இன்னொரு ரிவாயத்துல வருது, நூறுல ஒரு ஆள் எடுங்க, தொண்ணூத்தி ஒன்பது பேரை நரகத்துல தள்ளுங்கன்ட்டு. அந்த ஒரு நபர் உங்களோட பிள்ளைகள்ல என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நரகத்துக்கு தள்ளிடுங்க, ஒரே ஒரு ஆளை சொர்க்கத்துக்கு எடுங்க. நூறுல தொண்ணூத்தி ஒன்பதை தள்ளிடுங்க, ஒரே ஒரு ஆளை சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க, நரகத்துக்கு போயிடுவாங்க. அல்லாஹ் தஆலா அப்போ சொல்லுவான், சொர்க்கத்துல இருக்கக்கூடிய என்ன நிம்மதியா அடைஞ்சிட்டா எல்லாத்தையும், அதுக்கப்புறம் என்ன மூத்தா போயிடலாம் சந்தோஷமா அப்படி. நரகத்துல இருக்கக்கூடிய வேதனையை சித்திரவதையை அனுபவிச்சிருப்பான். அவன் என்ன நினைப்பான், எனக்கு மௌத்து வந்துச்சுன்னா போதும். ரிவாயத்து வருதா இல்லையா? மாலிக்கின்ற அந்த மலக்கை கூப்பிட்டு எங்களுக்கு சித்திரவதனை செய்யறதுக்கு ஏதாவது இது பண்றதுக்கு எங்களை மௌத்தை கொடுத்துட சொல்ல அல்லா கிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கப்படும் போது, அப்போல்லாம் ஒன்றும் நடக்காது, உங்களுக்கு மரணிக்கிறதுக்காக இங்க கொண்டு வரப்படல அப்படின்னு சொல்லி அந்த வானவர் பதில் அளிச்சிருவாங்க. அப்போ அல்லாஹு தஆலா மௌத்துக்கே மௌத்தை கொடுப்பான். ரெண்டு பேரையும் அழைச்சி பார்ப்பாங்க. மௌத்துக்கே மௌத்தை கொடுக்கக்கூடிய நாள் அந்த நாள் தான். பாருங்கள் சகோதரர்கள், அதுக்கப்புறம் சாக மாட்டாங்க. இந்த உலகத்துல நமக்கு ஹயாத் இருக்கு. அல்லாஹு தஆலா எந்த இடத்துல சொல்றோமா, அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. பிறப்பும் இறப்பும் எதற்காக படைக்கப்பட்டிருக்கு? உங்களில் எவர்கள் அழகான செயல்கள் செய்கிறார்கள் என்று சோதிப்பதற்காக அப்படின்றான்.
அந்த ஒரே ஒரு அதிர்ச்சி தான். என்னோட பாடி பில்டிங் போயிடுச்சு, என்னோட காசு போயிடுச்சு, என்னோட வியாபாரம் போயிடுச்சு, நான் இருந்த கூடிய அந்த ஒஹதா சொல்லுவாங்க இல்லையா, என்னோட ஆட்சி நான் தான் இதுக்கு அப்படின்னு சொன்னாங்களே, எல்லாம் போயிடும். நான் குடும்ப தலைவர் எல்லாம் போயிடுச்சு, தலைவங்களே எல்லாம் போயிடுச்சு. ஒரு அதிர்ச்சி, அவ்வளவுதான். பாருங்க சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நம்மளை எந்த நிலையில எடுக்கணும். ஃபதுகுலி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னதி யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிக ராதியத்தன் மர்திய ஃபதுகுலி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னதி. இந்த மாதிரி சொல்லணும் அல்லாஹு தஆலா. என்னை கொண்டு திருப்தி அடைந்த ஆத்மாவே நீ கிளம்பு, உன்னோட உடம்பிலிருந்து நீ கிளம்பு. அதுக்கப்புறம் அல்லாஹு தஆலா சொல்லுவான், நான் அந்த ஆத்மாவை பொருந்தி கொண்டேன், நான் அவர்களும் என்னை பொருந்தி கொண்டார்கள், என்னோட நல்லடியார்களை நீ போய் சேர்ந்துரு. அதுக்கப்புறம் சொல்லுவான், நீ போ சொர்க்கத்துக்கு போ அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரி ஒரு தயாரிப்பு இருக்கணும் நம்ம கிட்ட. நம்ம கிட்ட அந்த மாதிரி தயாரிப்பு இருக்கணும். ஏதோ ஜும்மாவுக்கு வந்துட்டோம், கேட்டுட்டோம், போயிட்டோம் கிடையாது சகோதரர்களே. ஜும்மாவுக்கு வந்துட்டோம், கேட்டுட்டோம், போயிட்டோம் கிடையாது. நம்ம எப்பவுமே நினைக்கணும், எனக்கு எப்போ மௌத்து வரும்னு தெரியாது. மௌத்தை அதிகமாக நினைவு கூறுங்கள். எதுக்கு சொன்னாங்க? இந்த உலகத்தின் மீது இருக்கக்கூடிய ஆசைகள், பாவங்களை விட்டு விலகி அல்லாவின் பக்கம் ருஜு ஆயிடும், அல்லாவின் பக்கம் திரும்பிடும், அல்லாவை நேசிக்கக்கூடிய கூட்டமாயிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட காலத்தை அப்படிதான் கழிச்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலத்தை அவங்க அப்படிதான் கழிச்சாங்க. நம்மள மாதிரி வீடு கட்டிட்டு பெருசா இது பண்ணிட்டு நல்ல வாகனத்தை வாங்கிட்டு சொகுசா தன்னோட வாழ்க்கையை கழிக்கல. ஆனா நமக்கு அப்படியே மாற்றமா இரு, நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் சஹாபாக்களுக்கும் மாற்றமா இருக்கிறோம். பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை தூங்கி எழுந்திக்கிறாங்க. அவங்களோட முகத்துல அச்சு இருக்கு. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்துட்டு அழுகுறாங்க. அல்லாஹ்வோட ரசூல் நீங்க, அல்லாஹ்வோட ஹபீப் நீங்க, உங்களுக்கு சாதாரண ஒரு தலகாணி கூட இல்லையே, உங்களுக்கு சாதாரண ஒரு தலகாணி கூட இல்லையே. கிஸ்ரா கைசர் மன்னர்கள்லாம் போய் பாருங்க, அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்யக்கூடியவங்க, ரோமர் அரசர்லாம் போய் பாருங்க, அவங்களோட படுக்கையை போய் பாருங்க அப்படின்ட்டு. அப்போ அல்லாஹ்வோட தூதர் என்ன சொன்னாங்க? இந்த பூமியில எனக்கும் இந்த பூமிக்கும் என்ன சம்பந்தம், இந்த உலகத்துக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு வழிபோக்கன் எப்படி இதுக்காக அவனோட பயணத்தை எடுப்பான்? பயணத்துக்கு போகும்போது என்ன, அதே மாதிரி தான் எனக்கும் இந்த உலகத்துக்கும் சம்பந்தம் அப்படின்னாங்க. அப்படிப்பட்ட தூதரோட சமுதாயம் நம்ம நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கு? அப்படியே மாற்றமா இருக்கு சகோதரர்களே. உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க எப்படி கேட்டாங்க? அவங்க கபரஸ்தான் போயிடுவாங்க, அடக்கஸ்தலத்துக்கு போயிடுவாங்க, நிற்பாங்க.
மக்கள் எல்லாம் அழைப்பாங்க, அவரும் கலீஃபாவா இருந்தாங்க, அவங்க மக்கள் எல்லாம் அழைப்பாங்க, சொல்லுவாங்க, இங்க யாரெல்லாம் இறந்துருக்காங்களோ என் தோலை விட அவங்களோட தோல் அழகா இருந்தது, நான் சாப்பிடக்கூடிய உணவை விட அவங்களோட சாப்பிடக்கூடிய உணவுகள் மேன்மையாக இருந்தது, உயர்ந்த உயர்வா இருந்தது, என்னோட வீடை விட அவங்களோட மாளிகையெல்லாம் இருந்தாங்க, என்னை விட ரொம்ப அழகா இருந்தாங்க, அவங்க மரணிச்சிட்டாங்க, நம்மளும் மரணிப்போம் அப்படின்னு. இந்த மவுத் அப்படிப்பட்டது சகோதரர்கள். நம்மளும் சொல்லணும், நம்மளோட குடும்பத்தாருக்கும் சொல்லணும், நம்மளோட வாழ்க்கையை அப்படிப்பட்ட வாழ்க்கையாக கழிக்கணும், நம்மளோட முடிவை அழகான முடிவாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருளணும். அதுக்காக நம்ம துவா செய்யணும், யா அல்லாஹ் எங்களுக்கு அழகான முடிவு ஆக்கி தந்துரு. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஹுஸ்னல் காத்திமா. யா அல்லாஹ் எங்களோட முடிவை எப்படி ஆக்கு, அழகாக்கிறு யா அல்லாஹ். கேட்டுட்டே இருக்கணும், இஸ்திக்ஃபார் கேட்கணும். ரப்பனா குஃபிர்லி வல் வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். கேளுங்க, துவா கேளுங்க. அல்லாஹ் தஆலா எந்த விஷயத்தை கேட்டோமோ அந்த விஷயத்தின் பிரகாரம் அல்லாஹ் தஆலா நடைமுறைப்படுத்துவதற்கு எனக்கும் உங்களுக்கும் நமது குடும்பத்தாருக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ஆக்கி அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜுமாயின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.